எல்லாருக்கும் வணக்கம் அக்கா. இது மகாராஜா படத்தோட விமர்சனம். பயங்கரமா பில்டப் கொடுத்து எடுக்கப்படுற நம்ம ஊர் மாஸ் ஹீரோக்களோட 50வது படம் 100வது படத்தையெல்லாம் பார்த்தேன்னா பெரும்பாலும் நக்கிட்டு தான் போயிருக்கு. ஆனா நம்ம விஜய் சேதுபதி நடிப்புல இப்ப ரீசெண்டா வந்த எல்லா படங்களும் நக்கிட்டு போனதாலேயோ என்னமோ அவரோட 50வது படம் அவருக்கு ரொம்ப லக்கி அமைஞ்சு போச்சு. சலூன் கடை வச்சிருக்க விஜய் சேதுபதியோட வீட்டில் ஒரு பொருள் திருட்டு போயிருது. அந்த பொருளை கண்டுபிடிச்சு தர சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுதாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீடு பூந்து கொலை பண்ற ஒரு கொடூரமான கொள்ளக்கார கும்பலையும் அவரோட குடும்பத்தையும் காட்டுதாவ. அந்த கொள்ளக்கார கும்பலுக்கும் விஜய் சேதுபதிக்கும் என்ன சம்பந்தம்? காணாம போன விஜய் சேதுபதியோட பொருளை கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் வந்து என்ன லட்சணத்துல உதவி பண்ணிச்சு? இதெல்லாம் தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த கதையை நேர்கோட்டில் சொல்லியிருந்தா ஒரு சாதாரண ரிவெஞ்ச் படமா 10ஓட 11 தான் இருந்திருக்கும். ஆனா கதை நடக்கிற காலகட்டத்தை முன்னுக்கு பின்னா காட்டி அதை நான் லீனியரா சொன்ன விதத்துல தான் படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டான்ஸோட எக்கச்சக்கமான சர்ப்ரைஸையும் கொடுத்துருக்காங்க. நம்ம வடிவேலு வந்து ஒரு படத்துல ஐயா என் கிணத்தை காணுமியா அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பார்ல, அந்த காமெடியை ஒரு சீரியஸான கதையா சொன்னா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கு இந்த படத்தோட திரைக்கதை. படத்தோட முதல் பாதி கூட ஏதோ சாம்பார் வாயில சிக்கன் பீஸை தேடுற மாதிரி என்னடா இது இந்த கதை எதை நோக்கி தான் போகுது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆவரேஜா தான் போச்சு. பட் எங்கேயும் பெருசா போர் அடிக்கல. ஆனா செகண்ட் ஹாஃப் தான் ஆமா நம்ம இடைவேளைக்கு முன்னாடி பார்த்தது இந்த படம் தானா அப்படின்னு நம்ப முடியாத அளவுக்கு சரியான ஸ்பீடு. அதுலயும் அந்த இன்டர்வல் பிளாக் ஃபைட்லாம் பார்த்தேன்னா cameraman, stunt master, editor, music director எல்லாருமே நீயா நானான்னு போட்டி போட்டு வேலை பார்த்துருக்காங்க. ஹீரோ விஜய் சேதுபதி முதல்ல அவருக்கு இந்த 50வது படத்தோட வெற்றிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். படம் ஃபுல்லா சோகமாவே வந்தாலும் அந்த சோகத்தை வச்சு கிரியேட் பண்ற ஹியூமரு, இன்டர்வல் ஃபைட்ல மணிகண்டனை கழுத்தோட பிடிச்சி தூக்கச்சுல கண்ணுல காட்டுற கொலவெறி, பொண்ணு மேல காட்டுற பாசம், கிளைமேக்ஸ்ல வில்லனை பார்த்ததும் கோபமும் குற்ற உணர்ச்சியும் கலந்து வர தடுமாற்றம்னு தன்னோட 50வது படத்துல 100% உழைப்பையும் கொட்டி நடிச்சிருக்காரு விஜய் சேதுபதி. இதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான படத்தோட இவர் கெஸ்ட் ரோல் பண்ணதாலயோ என்னமோ இந்த படத்துல மம்தா மோகன்தாஸ், திவ்ய பாரதி, அபிராமி, பாரதி ராஜா இப்படி எல்லா கேரக்டர்களுமே கெஸ்ட் ரோல் மாதிரியே தெரியுது. அந்த மாதிரி அனுராக் கஷ்யப் வந்து நடிப்புல மிரட்டி இருந்தாலும் அவரோட டப்பிங் வாய்ஸ் தான் கோளாறு பண்ண மாதிரி தெரியுது. உதாரணத்துக்கு பொண்டாட்டி பிள்ளை முன்னாடி போலீஸ் கிட்ட மாற்ற சீன்ல அவரோட நடிப்புல தெரியிற பதட்டம் வாய்ஸ்ல தெரியவே இல்லை. ஆனா கிளைமேக்ஸ் சீன்ல அவரோட நடிப்பும் சரி வாய்ஸும் சரி அட்டகாசம். நட்டி, மணிகண்டன், அருள்தாஸ், முனிஷ்காந்த், வினோத் சாகர், கல்கி எல்லாருமே அட்டகாசமா நடிச்சிருந்தாலும் எதிர்பாராத கேரக்டர்ல வந்து கபால்னு ஸ்கோர் பண்ணிட்டு போறது சிங்கம்புலி தான். இந்த ஆள் ஒரு விஷயத்துக்கு ஒன்ஸ் மோர் கேட்கிற சீன்ல எல்லாம் சொட்ட தலையா இப்ப மட்டும் கையில சிக்குனா செடிக்குள்ள செதில் செதிலா செதிக்கிறோம் ஆமா அப்படின்னு வாய் விட்டு ஏசுற அளவுக்கு ஆடியன்ஸ் கிட்ட வந்து பயங்கரமான வெறுப்பை சம்பாதிச்சிருந்தாரு. பிறகு விஜய் சேதுபதியோட பொண்ணா நடிச்சிருக்க அந்த புள்ள கூட கிளைமேக்ஸ்ல பேசுற டைலாக்ல அப்ளாஸ் அள்ளிட்டு போயிருது. அவ்வளவு ஏன் படத்தில் நடிச்சிருக்க பச்சை பிள்ளை கிட்ட கூட பக்காவா நடிப்பை கறந்திருக்காரு டைரக்டர் Nithilan Saminathan. முக்கியமா ஒவ்வொரு கேரக்டரையுமே பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காரு. உதாரணத்துக்கு லஞ்சம் வாங்குற போலீஸாவே இருந்தாலும் மனசாட்சின்னு வரச்சுல தன்னோட குடும்பம் பொண்டாட்டி பிள்ளைகளை கண்ணு முன்னாடி நிப்பாட்டி யோசிக்கிற ஒரு சாதாரண போலீஸ்காரன் கேரக்டரை நட்டி கேரக்டர் மூலமா நம்ம கண்ணு முன்னாடி நிப்பாட்டிருப்பாரு. போலீஸ்காரனோட இருந்தாலும் அகிலும் குடும்பஸ்தனோ தானே. ஒரு கதையை நான் லீனியரா சொல்றதுல தான் ஒரு ராஜான்னு இதுக்கு முன்னாடி எடுத்த குரங்கு பொம்மை படத்திலேயே நிரூபிச்ச நித்திலன் இந்த படத்துலயும் அதை அட்டகாசமா கண்டினியூ பண்ணி அந்த விஷயத்துல நான் ராஜா இல்ல மகாராஜா அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா இன்னொரு தடவை நிரூபிச்சிருக்காரு. மைனஸ்னு பார்த்தோம்னா படத்துல வன்முறை காட்சிகள் ஏராளம். அதையெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாசுக்கா எடுத்திருந்தாங்கன்னா இதை குடும்பத்தோட பார்க்கக்கூடிய படம்னே சொல்லியிருக்கலாம். அப்புறம் கிளைமேக்ஸ்ல வச்சிருக்க ட்விஸ்ட் வந்து மலையாளத்துல வந்த ரெட்டை படத்தை ஞாபகப்படுத்திட்டு அதை மாதிரி அந்த குப்பை தொட்டி விஷயத்துலையும் நம்ம மூளையை கொஞ்சம் கசக்கி புழிஞ்சிட்டாரு டைரக்டர். என்னடா இந்த குப்பை தொட்டி திருட்டு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே வில்லன் வீட்டில் இருக்க, இவ்வளவு பெரிய லாஜிக் மிஸ்டேக்கை எப்படி கவனிக்காம விட்டாவ அப்படின்னு பயங்கரமா கன்ஃபியூஸ் ஆயிட்டு அப்புறமா கிளைமேக்ஸ்ல அந்த லாரி ஆக்சிடென்ட் நடக்கிற இடத்த வந்து ஒன்ஸ் மோர் காட்டின பிறகு தான் அந்த விஷயத்துல வந்து ஒரு கிளாரிஃபிகேஷனே கிடைச்சிச்சு. உண்மையை சொல்லணும்னா பெருசா எதையும் எதிர்பார்க்காம படம் பார்க்க போறவேத்துக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஹார்ட் சர்ப்ரைஸா இருக்கும் இந்த படம். மொத்தத்துல இந்த மகாராஜா வந்து ஒரு மாஸ்டர் பீஸ். அதனால கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க. இந்த படத்துக்கு நம்ம சேனல்ல கொடுக்கக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10க்கு ஒரு 8.5 மார்க் தாராளமா கொடுக்கலாம். அதுக்கு ஒத்தான படம் தான் இது. மறுபடியும் இன்னொரு video ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ஐயா, என் கிணத்த காணோம்! ஐயா, என் கிணற காணோம்! ஐயா, என் கிணற காணோம்! ஐயா, என் கிணற காணோம்!
என்னடா பிரச்சனை? கிணத்த காணோமா?
அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.